பாபநாசத்தில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் முன்னாள் முதல்வர் கலைஞரின் நினைவு தினத்தை முன்னிட்டு அவருடைய திருவுருவப் படத்திற்கு மாவட்ட துணை செயலாளர் கோவி ஐஆர்எஸ் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் பாலை அனிபா, மாவட்ட துணை செயலாளர் துரைமுருகன், தெற்கு ஒன்றிய செயலாளர் நாசர், நகர செயலாளர் கபிலன், பேரூராட்சி பெருந்தலைவர் பூங்குழலி கபிலன், வழக்கறிஞர் இளையராஜா, ஒன்றிய கவுன்சிலர் விஜயன், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் மணி, ஊராட்சி மன்ற தலைவர் சமீமா பர்வின் முபாரக் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர கிளை கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள்.